ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swami ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate Muniyappan சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். தனுசு லக்கண தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு சுக்கிரன் தசையில் சூரிய புத்தியா என்ற பதிவு தானது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர 12ஆம் பாவமான 12ஆம் ராசியான விருச்சக ராசியில் பதிவாகும். இந்த விருச்சக ராசியில் என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய சூரிய பகவான் எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிறார் அந்த பதிவாகும். இந்த பதிவானது தனுசு லக்கணம் தனுசு ராசிக்காக இந்த பதிவு பார்க்கணுமா கேட்டால் அப்படிலாம் கிடையாதுங்க. தனுசு லக்கணமாக இருந்து உங்களுக்கு வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சுக்கிர தசையில் சூரிய புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக இந்த பலன் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இது எத்தனை கோடி தசாபுத்தின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு 6 கூடியவன் 11 கூடியவனுடைய சுக்கிர தசைங்க. புத்தி பார்த்தீங்கன்னாக்கா 9 கூடியவன் சூரிய புத்தி. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா சுக்கிர தசையானது 20 ஆண்டு காலம் வரை செயல்பாட்டில் இருக்கும். அப்போ சுக்கிர தசை சூரிய புத்தி எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னா ஒரு ஆண்டு காலம் வரை சூரிய புத்தியானது சுக்கிர தசையில் செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ லக்கணத்தை எண்ணி வர 12ஆம் பாகமான 12ஆம் ராசியான ஒரு விருச்சகத்தில் என்ன நட்சத்திர சாரம் வந்து பார்த்துடலாங்க. அப்போ என்ன நட்சத்திர சாரம் இருக்குதுங்க?
விசாகம் 4ஆம் பாதம் இருக்கும், அனுசம் 1 2 3 4 பாதம் இருக்கும். அதுக்கு அடுத்தபடி பார்த்தா கேட்டை 1 2 4 2 3 4 பாதம் இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் 9 பாதம் இருக்கும். ஓகே, இப்போ உங்களுக்கு விசாகம் சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய சூரிய பகவான் பயணித்து எப்படி பலனளிக்க போகிற பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா 12 சம்மந்தப்படுறாங்க. 12 சம்மந்தப்பட்டு 1 4 சம்மந்தப்பட்டு மேலே 9 பயணிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டத்தில் உங்கள் தந்தையார் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு செலவினம், தூரத்து பயணம், ஒரு ஆன்மீக பயணம், வெளியூர் பயணம், ஒரு ஒரு அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கும்பாபிஷேகம் வழிபாடு செய்முறைகள், இந்த மாதிரி ஒரு கிரிவல பயணம், இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அப்போ ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு தர்ம கர்த்தா, ஒரு காரியகர்த்தா இருக்கக்கூடிய பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களை அந்த வெளியூருக்கு உங்களோட அது மற்றவங்களை செலவு பண்ணி கூப்பிட்டு போவீங்க. இல்லை நீங்கள் செலவு பண்ணிட்டு போவீங்க. நீங்கள் அப்போ இப்போ பயணம் செஞ்சுட்டு வந்துட்டு அதில் ஒரு உண்டான விரயம் செலவு உங்களுக்கு ஆகக்கூடிய வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு உயர் கல்வி படிப்பு, ஒரு உயர் கல்விக்கு படிப்புக்கு உண்டான செலவினம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நாம் இப்போ தான் ஒரு உச்சக்கல்வி படிக்கிறோம், உயர்கல்வி படிக்கிறோம், அதுக்கு மேல்நிலை படிக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இதுக்காக நம்ம செலவு பண்ணுறது, ஒரு வண்டி வீடு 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 வாகனத்துக்கு நம்ம விரயம் பண்ணுறது, செலவு பண்ணுறது. ஓகேங்களா? வண்டி வீடு வாகனத்தில் விரயம் பண்ணி பயணிக்கிறது. அப்போ தாயாருக்கு விரயம், வண்டி வாகனத்துக்கு விரயம், நம்ம படிப்புக்கு உண்டான விரயம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு செலவினத்தை கொடுக்கும். நம்ம தந்தையருக்கு உண்டான செலவினம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நீண்ட தூர பயணம், இதெல்லாம் அறக்கட்டளை, இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட துறைக்கு ஒரு தர்ம காரியம், இந்த தர்ம காரியத்துக்கு உண்டான ஒரு பேர் புகழுக்காக செலவு பண்ணுறது, இந்த மாதிரி விரயங்கள் ஏற்படுத்த கொண்டாலும் வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? இப்போ எவ்வளோ இருக்குதுங்க அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அங்கே அனுச சாரத்தில் உங்களுடைய புத்திநாதர் 9 கோடி புத்திநாதர் சூரிய பகவான் என்ன புத்தி என்ன பலன் அளிக்க போகிற பார்ப்போம். அப்போ என்ன சம்மந்தப்படுதுங்க? 12ஆம் பாவம் சம்மந்தப்படுது. ஓகேங்களா? 2 3 சம்மந்தப்பட்டு 9 பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நாம் அதை நம்ம குடும்பத்துக்காக பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நாம் நம்ம தந்தையார் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு தூரமாக போய் ஊரு விட்டு ஊர் போய் குடும்பத்துக்காக பாடுபடுவார், சம்பாதிச்சு கொடுப்பார், அதுக்கு உண்டான விரயம் செலவும் பண்ணுவார், வருமானத்தையும் கொடுப்பார். ஓகேங்களா? அப்போ தந்தையார் இல்லைன்னா அப்போ நீங்கள் தந்தையார் இருக்குது, உங்கள் குழந்தை ஜாதகம் இருந்ததுனாக்கா நீங்கள் அப்படி இருப்பீங்க. ஓகேங்களா? அப்போ அந்த 2 பேருமே இல்லைங்க. அப்போ அந்த மாதிரி அமைப்பு ஒரு தொடர்பு இருக்குதுனாக்கா நாம் இந்த மாதிரி காலகட்டங்களில் அதான் நீண்ட தூரம் பயணம், அது மூலியம் வருமானம், ஊருக்குள்ளே பெரிய மனுஷன் தர்ம காரியங்கள் இந்த மாதிரி இருக்கிறவங்களோட தொடர்பில் நம்ம ஒரு வருமானத்தை ஈட்டுறது, ஒரு இடமாற்றம், ஓகேங்களா, ஒரு ஆன்லைனு, இந்த மாதிரி ஒரு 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 சிறு இடம் மாற்றத்து மூலியமாக நம்ம வருமானத்தை ஈட்டுறது. ஓகேங்களா? ஒரு நம்ம பேச்சு திறமையால் செயல் திறமையால் ஒரு வருமானத்தை ஈட்டுறது, அது மூலியம் விரயம் பண்ணுறது, பயணிக்கிறது. ஓகேங்களா? இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பயணித்து விரயம், அதாவது பார்த்தீங்கன்னா விரயம் பண்ணி சேமிப்பு, இந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுக்குங்க. ஓகேங்களா? நீ பயணித்து பாருங்கள், சிறப்புடன் வாழ்வீங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அடுத்து என்ன சாரம் இருக்குது? அங்கே கேட்டை சாரம் இருக்குதுங்களா? அப்போ 12 சம்மந்தப்படுது, 7 10 சம்மந்தப்பட்டு 9 சம்மந்தப்படுறாங்க. அப்போ இந்த மாதிரி சம்மந்தப்படும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கட்டாயமாக நம்ம காலகட்டங்களில் அதாவது கூட்டாக தொழில் பண்ணலாம், ஒரு வண்டி வாகன பிஸ்னஸ் பண்ணலாம், ஒரு இயற்கை சேர்ந்த தொழில் பண்ணலாம், அப்போ நீர் சலம் தாண்டி தொழில் பண்ணலாம், நீர் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணலாம். ஓகேங்களா? அப்போ வந்து இயற்கையான தொழில் பண்ணலாம், அப்போ போர்வெல் போகிற தொழில் பண்ணலாம். இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கூட்ட தொழில் பண்ணுற அமைப்பும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் ஒரு திருமணம் அமைப்பும். ஓகேங்களா? அப்போ நம்ம காலகட்டங்களில் ஒரு தொழில் பண்ணுறது அது மூலியம் விரயம். ஓகேங்களா? இந்த மாதிரி தொழில் மூலியமாக விரயம் பண்ணி பயணித்து அந்த தொழில் பண்ணுறது. ஓகேங்களா? அப்போ பட்ட படிப்புக்கு உண்டான விரயம் செலவு. ஓகேங்களா? அப்போ தனக்கான செலவு, இந்த காலகட்டத்தை தர்ம காரியம் அதாவது பார்த்தீங்கன்னா காரியம் பண்ணுறது, இந்த மாதிரி செலவெடுத்து இந்த அதுக்கு உண்டான விரயம் செலவு பயணம் இதெல்லாம் பண்ணக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு அச்சீவ்மெண்ட்டாக கொடுக்குங்க. அப்போ வெளியூர் போயிட்டு வருவோம், உடல்நிலை பாதிக்கும், அதுக்கு உண்டான விரயம் செலவு பயணம். ஓகேங்களா? இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கணவன் மனைவிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விரிசல் ஏற்படுங்க. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா நீ பெரிய நான் பெரிய சொல்லி கருத்து வேறுபாடுபட்டு அது மூலியமாக நம்ம சங்கடங்கள் ஏற்பட்டு நம்ம சண்டை சச்சரமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இது பொதுவாகவே இது சூரியன் எந்த நட்சத்திர சாரத்தில் இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் பஞ்சாயத்து வலி வேதனை கடன் இது இல்லாமல் விரயம் இல்லாத பொழுது போகாதுங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், பயணிச்சு போய் சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க, சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க.
நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.